சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான பிரமால பார்த்தீங்கன்னா, முத்து எப்படியாவது நம்ம அத்தோட கடையை திருப்பி வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக முத்து அவங்க ஃப்ரெண்டு செல்வத்தோட சேர்ந்து பிளான் பண்றாங்க. செல்வத்தை அனுப்பி அந்த அதிகாரி கிட்ட பேச வைக்கிறாங்க. அவருடைய நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது அவர் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாருன்னு தெரிஞ்சதுமே செல்வத்தை அனுப்பி இது மாதிரிலாம் பேச சொல்றாங்க. செல்வமும் நான் இந்த கோயில் மாடி ஒரு கடை போட்டுக்கிறேன் சார், தயவு செய்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு நீ ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தனா அந்த ஆர்டர் உனக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே முத்து வீடியோ எடுக்கிறாங்க. நீ பணம் வாங்கினது, நீ பேசுனது எல்லாத்தையுமே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இதை மட்டும் உன் மேலெடுத்த ஆஃபீஸர்கிட்ட காமிச்சுனா உன்னுடைய வேலையே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நபரும் தயவு செய்து சார் என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க தாராளமா இங்க கடை போட்டுக்கோங்க, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சிந்தாமணி சொல்லிதான் நான் இது மாதிரிலாம் பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்ல வைக்கிறாங்க. முத்து இதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ஒரு பக்கம் மீனோடைய வண்டியை எடுத்துறாங்க. அதை பார்த்துட்டு மீனா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. மீனா அவங்க தம்பிக்கிட்ட சொல்லி அழுகுறாங்க. வெளியில தானே நிப்பாட்டு இருந்த போயிட்டு பார்க்கும்போது என்னுடைய வண்டியை காணோம், கண்டிப்பா யாராவது எடுத்திருப்பாங்க, வா போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே பதறி போறாங்க. ஒரு பக்கம் முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. முத்து கண்டிப்பா அது அந்த சிந்தாமணியோட வேலையா தான் இருக்கும், எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு மீனான்னு சொல்லிட்டு முத்து மீனா கூட்டிட்டு சிந்தாமணியை பார்க்க போறாங்க. சிந்தாமணி கிட்ட அந்த கோயில்ல கடை எடுக்க வச்சது எல்லா விஷயத்தையும் நீ தானே பண்ணன்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்கறாங்க. சிந்தாமணியும் ஆமான்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க. யாரு சொல்லி இது மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. யாரு சொல்லியும் பண்ணல, மீனோட வளர்ச்சி தடுக்க தான் இது மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனோடைய வண்டி எடுத்ததும் நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மீனோட வண்டியை நான் எடுக்கல, எனக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, கடை மட்டும் தான் நான் எடுக்க வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மீனா கண்டிப்பா அந்த வண்டி நீ தான் எடுக்க வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா இப்பவே நான் உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஆனா சிந்தாமணியோ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உன் வண்டிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து முத்து மீனாவும் கண்டிப்பா இந்த வேலையும் இந்த சிந்தாமணி தான் பார்த்திருப்பா, எப்படியாவது இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும் மீனான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட்ல உள்ள கேமரா எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. அதுல சிந்தாமணியுடைய ஆளுங்க வண்டி எடுக்கிறது எல்லாமே ரெக்கார்டா இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு முத்து மீனாவும் போலீஸ்ல இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் சிந்தாமணியை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. ஒரு பக்கம் முத்து மீனாவும் அந்த கடையை திரும்ப வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்கிற விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அம்மா அதை கேட்டுட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. பழைய மாதிரி அந்த கடையை கரும்பு ஜூஸ் கடை எல்லாமே வச்சுறாங்க. அருண் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. நம்மளால முடியாத விஷயத்த அந்த முத்து சாதிச்சு காமிச்சிட்டானே, இவ மட்டும் எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க.